Karthigai Deepam serial ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப கதைக்களங்கள் விறுவிறுப்பாகவும் போயிட்டுருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இப்போது ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபாவை கற்பகமன் அப்படின்ற ஒரு பெண், அதாவது கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா தீபாவை கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய ஹாஸ்பிட்டலில், சிட்டியில் இருக்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போகிறாங்க. அங்கே போனதும் டாக்டர் யார் இவங்க, இவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி மேலே கேட்குறாங்க. ஆனால் அந்த கற்பகன்றவங்க இவங்களை பற்றி எந்த ஒரு விவரமும் தெரியாமல் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கொண்டு வந்து அட்மிட் பண்ண வந்திருக்காங்க. அப்போது அவங்க ஒரு லெட்டர் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி அந்த கற்பகம் அவங்க வீட்டில் வந்து பெரிய டாக்டர் ஒருத்தவங்க செக் பண்ணிவிட்டு இவங்க கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு இந்த டாக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த லெட்டரை நீங்கள் முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கற்பகம் வந்து சீக்கிரமாக இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பாருங்கள், கண் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அட்மிட் பண்ணிவிட்டு போலீஸ்லேயும் இன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க கற்பகம். அதுக்கு முன்னாடி கற்பகத்துடைய ஹஸ்பண்ட் தீபாவுடைய தாலியை வச்சுருப்பாங்க. மலையிலேருந்து விழுந்ததுனால தாலியை வந்துட்டு அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. இவங்க நல்லபடியாக குணமானதுக்கப்புறம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்களுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக குடிக்கிறவர் போல இருக்குது. அவர் ஒரு அடகு கடையில் அந்த தாலியை கொண்டு போய் வச்சுட்டு அவர் குடிபோதையில் அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த ஒரு தாலியை கேட்டு மறுபடியும் அந்த கற்பகம் வீட்டில் வந்து கேட்குறாங்க. அந்த தாலியை அந்த பொண்ணுக்கிட்ட கண் முழிச்ச உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு தாலியை நம்ம கற்பகம் வந்து அவர் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க. அப்போது அதை வச்சு தான் நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வருது. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கும் அவங்க ஃப்ரெண்ட் போலீஸும் சரவணனும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் ஜூஸ் குடிக்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு சரவணன் ஜூஸை ரவுடி மேலே ஊற்றிடுறாங்க, அதாவது தூங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவுடைய ஃபோட்டோ வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா தூங்காவும் அவங்க அடியாட்களும் உட்காந்துருக்காங்க அதே ரெஸ்டாரண்ட்டில். அவங்க ஃபோட்டோ வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க நம்ம கார்த்திக் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற அந்த ஆளை பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாங்க. அந்த ரவுடி ஜூஸை கீழே அவங்க மேலே ஊற்றுன உடனே இப்போ கார்த்திக் போய் அதை தட்டி கேட்குறாங்க, எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே போலீஸ், ஸோ நான் மப்டியில் வந்திருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்களை வார்ன் பண்ணுறாங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப பார்க்குறாங்க. அப்போது வந்து தீபாவுடைய ஃபோட்டோ கீழே விழுந்துருது. அப்போது பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அந்த ஃபோட்டோவை அந்த ரவுடிங்க வந்து எடுத்துடுறாங்க. அந்த ஃபோட்டோவை கார்த்திக் பார்த்துருப்பாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாங்க. இதுக்கப்புறம் எப்படி என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.